திருச்சாழல் பாடம் நான்கு பாடல் நாலு. இந்த சாழல் என்பதை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். இதில் இருவர் எதிரெதிராக நின்று கொண்டு ஒருவர் இறைவன் செயல்களை ஏளனப்படுத்தி பேச, மற்றொருவர் அதை மறுத்து உயர்த்தி பேசுவார். மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகத்தில் இடம்பெறும் திருச்சாழல் பதிகம் இந்த வகை ஒரு விளையாட்டை போன்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் நான்காவது பாடல். அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடுச்செய்தான் காணேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்கொள்ளாய் சாழலோ என்று கூறுகின்றார். இதன் பொருள், நான்முகனின் தலையை கிள்ளியும் மன்மதனை எரித்தும் யமனை காலால் உதைத்தும் சந்திரனை தரையிலிட்டு தேய்த்தும் துன்புறுத்தினான். அதனால் தீராத பழிதானே ஏற்பட்டது. முக்கண்ணனாம் இறைவன் இவர்களை தண்டித்து குற்றங்களிலிருந்து நீங்குமாறு செய்தது அவர்கள் பெற்ற வரமாகுமே அன்றி இறைவனுக்கு வசை அல்ல. பெண்ணே, சாழல் சாழ் ஆடுவோம் என்கின்றார்.